வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. முதலாவது இந்த பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் யாழ்ப்பாணத்திலே செய்த விடயம் மிகவும் பரிதாபத்துக்குரியதும் மிகவும் கவலை அளிக்கக்கூடிய விடயமாக அனுர அரசாங்கத்தை நாங்கள் நோக்க வேண்டியிருக்கின்றது. எங்களுடைய தமிழீழத்தின் வியாபாரிகள் மேல் கை வைத்து நடத்தப்பட்ட தாக்குதலாக நாங்கள் இதை பார்க்கின்றோம். எங்களுடைய மக்கள் நாயகன் அர்ச்சுனா மிகவும் கவலை கொண்டுள்ளார். இதையொட்டி கவலை அடைந்துள்ளார். என்ன ஏதுவாக இருந்தாலும் இளங்குமரன் செய்கின்ற இந்த வேலைகளை கடுமையாக Tamilarkalin Kural கண்டிக்கின்றது. இது தமிழர்களுக்கு எதிராக, தமிழ் வியாபாரிகளுக்கு எதிராக ஒடுக்க விட்டுவிடப்பட்டிருக்கின்ற ஒரு சிங்கள பேரினவாதத்தின் ஒரு ஊன்று சக்தியாகத்தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த இரண்டாவது விடயமாக இந்த கோயில்களில் வருகின்ற வருமானங்கள், அதாவது இந்து கோயில்களில், கிறிஸ்தவ தேவாலயங்களில் வருகின்ற வருமானங்கள் இலங்கையிலே என்ன நடக்கின்றது என்பதை இலங்கை அரசாங்கம் கண்காணிக்கின்றதா? பள்ளிவாசல்களில், கோயில்களில், தேவாலயங்களில் வருகின்ற வருமானங்களை கண்காணிப்பதற்கு இலங்கையில் சபை இருக்கின்றதா? அந்த வருமானங்களை கண்காணிக்கின்றதா? ஏனென்று சொன்னால், உலகத்திலே பயங்கரவாதத்தின் மூளையாக பயன்படுகின்ற இடமே ஆலயங்கள், பள்ளிவாசல்கள், தேவாலயங்களாகத்தான் கருதப்படுகின்றது. இந்த தேவாலயங்களில், பள்ளிவாசல்களில், ஆலயங்களில் வருகின்ற வருமானங்கள் எங்கே போகின்றது என்பதை இலங்கை அரசாங்கம் கண்காணிக்கின்றதா? இதுதான் என்னுடைய இந்த வீடியோவின் முதலாவது கேள்வி, அரசாங்கத்தின் மேல் நான் வைக்கின்ற கேள்வி. அனுர அரசாங்கம் ஊழலை பிடிக்கின்றோம், அதை பிடிக்கின்றோம், இதை பிடிக்கின்றோம் என்று சொல்லுகின்ற அனுர அரசாங்கம் மத ஆலயங்களின் மீது முதலாவது தன்னுடைய கண்காணிப்பை போட வேண்டும். அந்த கண்காணிப்பு திட்ட தெளிவாக இருக்க வேண்டும். ஆலயங்களில் வருகின்ற வருமானம் ஒரு தனிப்பட்ட நபருக்கு சொந்தமாக்கப்படாமல் அது பொது நலனுக்காக பயன்படுத்தப்படக்கூடியதாக இருக்க வேண்டும். பள்ளிவாசல்கள், தேவாலயங்கள், அங்கே வருகின்ற வருமானங்கள் பயங்கரவாதத்திற்கு சென்று விடாதபடி திரும்பவும் ஒரு பயங்கரவாதம் பிரச்சனைகள் நாட்டிலே இந்த ஈஸ்டர் தாக்குதல் போல் உருப்படாமல் எடுபடாமல் இருப்பதற்கு அரசாங்கம் பாதுகாப்பளிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், இங்கே கட்டுக்கடங்காத வருமானங்கள் இந்த மத வழிபாட்டு தலங்களிலே வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வருமானங்கள் ஒரு கணக்கு வழக்கில்லாமல் செலவழிக்கப்படுகின்றது. எங்கே போகின்றது என்ற ஒரு கேள்விக்குறி இல்லாமல் நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு ஒரு கட்டுப்பாடு உடனடியாக உருவாக்கப்பட வேண்டும். அனுர அரசாங்கம் மக்களை ஊழலை ஒழிக்கின்றோம் என்று சொல்லி மக்களை ஏமாற்றுகின்ற கதையை விட்டுவிட்டு உருப்படியான வேலைகளை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் ஆதரவு அனுர அரசாங்கத்திற்கு பெருகும். ஏனென்று சொன்னால் இப்போ நடந்து கொண்டிருக்கின்ற காட்சிகள் வரவேற்கத்தக்கது அல்ல. மக்களுடைய ஆத்திரத்திற்கும் உள்ளாகி கொண்டிருக்கின்றார்கள். அத்தியாவசிய பொருட்களின் விலை தலையை எகிறிக் கொண்டிருக்கின்றது. வரிச்சுமை மக்களை துன்பமயப்படுத்துகின்றது. மக்கள் அல்லோல கல்லோலப்படுகின்றார்கள். அன்றாடம் காட்சிகள் சாவின் எல்லையில் நிற்கின்றார்கள். இதையெல்லாம் காக்கின்ற அரசாங்கம் அதை காப்பதற்கு எந்த ஊண்டுதலும் எடுப்பதாக தெரியவில்லை. ஆனால் கதை மேல் கதை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் அதை பார்த்து மிடில் கிளாஸ், ஹையர் கிளாஸ் சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் லோவர் கிளாஸோ ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அனுர அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையோ ஒரு பெரிய சாவு திரும்பவும் இலங்கையில் அதிகரிக்கும் என்பதில் எந்த பாகுபாடுமின்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே முஸ்லீம், தமிழ், சிங்களம் என்ற வேறுபாடு இல்லை. ஏனென்று சொன்னால் பசி மனிதருக்கு ஒரு நேரானது. அதில் பாகுபாடு வராது. பசிக்கு பாகுபாடு இல்லை. ஆகவே பசியுள்ளவனுக்கு உணவு கொடுக்க வேண்டும். அதை அனுர அரசாங்கம் செய்ய வேண்டும். மத வழிச்சாலை, மத வழிபாட்டு ஸ்தலங்களில் வருகின்ற வருமானங்கள் உண்மையாகவே இந்த பசியில் உள்ள மக்களுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு பயன்படுத்த வேண்டும். அனாவசியமான அத்தியாவசியமான தேவைகளுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும். அது பயன்படுத்துவதாக தெரியவில்லை. பயங்கரவாதத்தை ஊண்டுவிப்பதற்காக அந்த வருமானம் பயன்படுத்தக்கூடாது என்பதில் மிகவும் கண்டிப்பாக இலங்கை அரசாங்கம் இருக்க வேண்டும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.